ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்கக்கூடிய மூவியோட நேம் வந்து Sattam En Kayil. மூவியோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவியை டைரக்ட் பண்ணது சாச்சி. ஆக்டர் வந்து சதீஷ், வித்யா பிரதீப், பாவல் நவகீதன், மைக் கோபி, பாபா செல்லத்துரை இவங்கெல்லாம் வந்து ஆக்டிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். Sattam En Kayil அந்த மூவி பற்றி நம்ம சொல்லணும்னா, இது வந்து சென்டிமெண்ட்டுக்கு வந்து கிரியேட் பண்ண முடியல. ரொமான்ஸு இந்த மாதிரியெல்லாம் இல்லாத ஒரு மூவியாகவே இந்த மூவியை வந்து நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்து இவன் ஏன் இப்படி செய்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்கான நம்ம தொடுக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்து அதுக்குண்டான பதிலை சொல்கிற மாதிரி இந்த மூவியை வந்து எடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் முடிக்கும்போது கரெக்டாகவே முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் பட் சென்டிமெண்ட் இதில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஹீரோ வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு காரை ஓட்டிகிட்டு வராரு. அதில் ஏசன்ட் ஆயிடுது. அந்த நபர் அந்த இடத்துல இறந்துடுறாரு. அந்த இறந்த நபரை வந்து தூக்கி கார் டிக்கியில் போட்டுட்டு மூவ் பண்ணுற அப்படி போலீஸ்கிட்ட சிக்கிடுறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த சிக்கினாலுமே போலீஸ் வந்து அந்த பணத்தை பார்க்க வைக்காத அளவுக்கு அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போயிருக்குது. லாஸ்ட்டாக போக போக அந்த ஏசன் பண்ண அந்த நபருக்கும் ஹீரோவுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை கொண்டு போயிருப்பாங்க. அந்த ஏசன் பண்ண நபரும் ஒருத்தர் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு லேடிஸ் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த ஹீரோவுக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற கதைக்காலத்தை வந்து இதை வந்து ரொம்ப த்ரில்லிங்காக வந்து கொண்டு போயிருக்கிறாரு. சரி, இந்த மூவியை பற்றி ரிவ்யூன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மலைப்பாதை வழியாக வந்து ஹீரோ வந்து ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டிகிட்டு வராரு. அந்த டைமில் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு பைக் ஓட்டிகிட்டு ஒருத்தர் குறுக்கால வரா அப்படி, அதாவது குறுக்கு வழியில் வர மாதிரி இருக்குது. அந்த மலை டு இந்த மலைக்கு ரோட்டுக்கு போகிறதுக்கு ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிச்சி இப்போ அவரும் ஃபாஸ்ட்டாக வர மாதிரி தோணுது. அதில் வந்து ஏசன்ட் ஆயிடுது. அந்த பைக் அடித்த வேகத்தில் பைக் வந்து ரொம்ப தூரம் போய் விழுகுது. அவனும் வந்து ரெண்டு குட்டிக்காரன் மூணு குட்டிக்காரன் போட்டு விழுகிற மாதிரி காட்டிக்கிறாங்க ஹெல்மெட்டோட. அப்புறம் ஹீரோ வந்து பாட்டில் எந்திரிச்சு வந்து அவன் பக்கத்தாண்ட ஓடிட்டு ஓடிட்டு வர மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் அது ஓடிட்டு வரதை வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் காட்டவே இல்லை, ரோட்டை மட்டும் தான் காட்டுறாங்க. அடிபட்டவன் இறந்து போயிட்டான்னு எடுக்குது. அவனை தூக்கி ஹெல்மெட்டோடவே வந்து டிக்கியில் போட்டுற அப்படியே அந்த டிக்கியில் போடும்போது ஒரு செருப்பு கண்டு கீழே விழுந்துருது. அதையும் அவர் கவனிக்கல. இன்னொரு ஒத்த செருப்போட உள்ள டிக்கிக்குள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டு அவன் யூஸ் பண்ண செல்லு கில்லு எல்லாமே எடுத்து நகை கிகை எல்லாமே எடுத்து இது இவரோட சோப்பில் ஓட்ட மாதிரி காட்டுறாங்க. காட்டிட்டு அடுத்தது கார் டிரைவ் பண்ணி இறக்க ஆரம்பிச்சிடறாரு. டிரைவ் பண்ண போகும்போது ஒரு குறிப்பிட்ட தொலைவில் வந்து போலீஸு செக்கிங் போஸ்ட் வருது. இவர் என்ன பண்ணிட்டாரு, செக்கிங் போஸ்ட்டு நின்னா பிடிச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு செக்கிங் போஸ்ட் நிற்காம ஓட்டிகிட்டு வந்துடுறாரு. அதே போல் அடுத்த செக்கிங் போஸ்ட் வருது. அடுத்த செக்கிங் போஸ்ட்டில் வரும்போது அங்கே முன்னாடி இருக்கிற செக்கிங் போஸ்ட் தாண்டி வந்தாலும் அவங்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இந்த கார் வந்து விட்றாதீங்கன்னு. அந்த கேட்டெல்லாம் போட்டு இவன் அந்த காரை வந்து பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே தொலைவிலேருந்தே பார்த்துக்கிறாப்ப. ஆனால் இருந்தாலும் என்ன விட தைரியத்தை வர வச்சுட்டு பக்கத்தாண்ட ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்கும், ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கிறாப்படி. சரி, ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சிட்டு ஓட்டிட்டு முன்னாடி போகிற அப்படி அவன் வந்து எல்லாமே பிடிச்சிக்கிறாங்க. ஏன்டா இப்படி வேகமாக நிற்காத, செக் போஸ்ட் நிற்காம ஓட்டிட்டு வர அப்படிங்கிட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறதுனால என்னை பிடிச்சிடுறீங்களா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து செக் போஸ்ட் நிற்காத வந்துட்டேன், பயந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அப்படி. அங்கே ஒரு போலீஸு, கொடூரமான போலீஸுன்னு வைங்க, அந்த ஸ்டேஷன்லேயே வந்து கொடூரமான ஒரு போலீஸுனா அதுக்கு அந்த போலீஸ் தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் டிஎஸ்பின்னு ஒன்று இருக்கிற அப்படி அவங்களுக்கும் இந்த கொடூரமான இந்த போலீஸுக்கும் வந்து சேர செட்டே ஆகாது. அவர் சொன்னால் இவர் அதுக்கு எதிர்மறை செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு போலீஸும் இருக்கிற மாதிரி அந்த ஒரே ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த கொடூரமான போலீஸ் கிட்டயும் சிக்கிற அப்படி இந்த கொடூரமான போலீஸ் பார்த்துட்டு ஏன் பதட்டமாக இருக்கிற அப்படின்னு ஏதோ அந்த காரில் ஏதோ வச்சுருக்கேன், போய் காரை திறந்து பாருங்க அப்படின்ட்டு அப்படி அவங்களும் கார் திறந்து பார்க்க போகும்போது கார் ஓப்பன் பண்ணிடுறாங்க. செக் பண்ணிவிட்டு கடைசியில் டிக்கிக்கு போகிறாங்க. டிக்கி ஒரு காவாசி அளவுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் வந்து ஹீரோ வந்துட்டு நான் இப்படியே விட்டால் மாட்டிடுவேன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் அந்த போலீஸ் வந்து ஓங்கி ஒரு அரை அரைஞ்சார். அப்படி அரைஞ்சோடனே எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக போயிடுது. இவன் தான் கொடூரமான போலீஸ் ஆச்சு இருக்கிறதுலையே, இவனையே போட்டு அரைஞ்சிட்டாங்களா, இவன் தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு குதிப்பா அடிப்பான், இவனே ஒரு ஆள் அரைஞ்சிட்டிங்களே எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க சைடு எல்லாமே. கொடூரமான போலீஸ் என்ன பண்ணிடுறா, காரை எடுத்து ஸ்டேஷன் விட்ருங்க, இவனையும் அப்படியே கூட்டிகிட்டு போங்க, ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுற. அப்படி இவன் காரை அப்படியே பார்க்காம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து காரை கொண்டு நிறுத்திடுறாங்க. இவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இவன் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகி உள்ளே போகிறக்குள்ளேயே வந்து இந்த கொடூரமான போலீஸ் அடி அடி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறான் இவனை. அப்புறம் அடி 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 எல்லாமே தடுத்து இது பண்ணிட்டு இங்கேயே கொன்று போட்டுருவியா இருக்குது அப்படின்னு சொல்லி தடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவனை போய் ஒரு சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. இந்த கொடூரமான போலீஸ் தாங்க முடியல, அரைச்ச அடியை வந்து ஞாபகம் வச்சுட்டே இருக்கிறான், தாங்க முடியல. அதனால் இவனை எப்படியோ மாட்டி விடணும்னு சொல்லி போட்டு கஞ்சா பாக்கெட்டெல்லாம் இருக்குது, அந்த பாக்கெட் தூக்கி கொண்டு போய் இவன் காருக்குள்ளே போட்டு மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அங்கே இருக்கிறவங்க எல்லாம் போலீஸ் எல்லாம் தடுத்துட்றாங்க. இதே மாதிரி எத்தனை பேர்த்து நீ மாட்டி விடுவ, உடனே திருப்பி திருப்பி நீ செஞ்சுட்டு இருக்கிற, இதை விட்டுரு, அது பார்த்துக்கலாம், அவர் சார் வரட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி வச்சிட்றாங்க. இந்த கொடூரமான போலீஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் சேரில் கோர கூட கீழே தான் கோரணும்னு சொல்லி ஹீரோவை கீழே கோர வச்சிட்றாங்க. டிஎஸ்பி வந்து என்ட்ரி ஆகிற அப்படி அவரை வந்து இவனை அடிச்சு போட்டோன்னு சொன்ன உடனே அந்த டிஎஸ்பி சந்தோஷமாக போயிடுது. அப்படின்னு எது கீழே கோர வச்சிருக்கீங்க, மேலே தூக்கி கோர வைங்க அப்படின்னு சொல்லி பெஞ்சு மேலே கோர வச்சுட்டு போயிருப்பாங்க. இனிமேல இவனை யாரும் கை தொடக்கூடாது, அடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிடுற. அப்படி சமயத்தில் ஒரு லேடிஸ் வந்து வெட்டப்பட்டு செயினெல்லாம் பறிக்கப்பட்டு இறந்து கிடக்கிற மாதிரி ரோட்டில் கிடக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தியை வச்சுட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போய் விசாரணை தொடங்குது. எல்லாருமே வந்து ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதை வச்சு அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறாங்க. அதில் ஒரு ஹெல்மெட் போட்டிருக்கிறவன் தான் வந்து அந்த பொண்ணை கொன்று போட்டு கொள்ளையடிச்ச மாதிரி காட்டிட்டு அவன் அங்கேருந்து தப்பிச்சு போகிற மாதிரி காட்டிக்கிறாங்க சிசிடிவியில். அவன் எந்த வழியாக போகிறாங்க ரூட்டை பார்க்குறாங்க. அது ஒரு ரூட் வழியாக போகுது. அந்த வெட்டப்பட்ட அந்த பொண்ணோட அவங்க அப்பா அம்மா வந்து கூப்பிட சொல்லிடுறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு எதுக்கு எங்களை கூப்பிட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பொண்ணை பற்றி இறந்து போயிட்டா இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அது அங்கே அழு அழு அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் ஹீரோ வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்காம அளவுக்கு பின் பக்கமாக போயிடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த அவங்க கிளம்புனோடனே அவங்க இல்லை மறுபடியும் என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த திருடனை வந்து அந்த ரூட் வழியாக போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ரூட் வழியாக போய் போலீஸ் வந்து செக் பண்ணுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த செக் பண்ணும்போது காரோட தடையும் அந்த பைக் இழுத்துட்டு போன தடையும் அங்கே இருக்குது. அதை வச்சு டிஎஸ்பியும் அவங்க கூட வந்த ஆட்களும் சரி இவன் வந்து அடிபட்ட உடனேயே வந்து இவன் பறந்து போய் விழுந்திருப்பான். விழுந்த உடனேயே வந்து அவன் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணி காரில் எடுத்து போட்டு போயிருப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு போலீஸ்ன்னு சொல்ல, அதுக்கு இன்னொரு போலீஸ் அப்படி இருந்தால் எதுக்கு தர தரன்னு வந்து இழுத்துட்டு போன மாதிரி ரத்த காரத்து இருக்குது, இடையில அடிபட்டுருக்கு, ஆனால் இருந்தாலும் காலை பிடிச்சி இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்கிறா, போன தடயம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் டிஎஸ்பி கேட்டுட்டு இருக்கிற. அப்படி ரெண்டாவது என்னென்னா அந்த பைக் வந்து அடித்த மோதின வேகத்தில் காரோட ரெட் லைட் வந்து உடஞ்சிருக்கு.
அதனால் வந்து ரெட் லைட் எந்தெந்த காரில் உடஞ்சிருக்குதுன்னு நம்ம செக் பண்ணால் கொஞ்சம் சிக்கறக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் இப்போ நைட்டு தான் நடந்துச்சு, எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு செக் போஸ்ட்டில் போட்டு செக் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது வாக்கி டாக்கியில் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து ரெட் லைட்டு உடஞ்சதுன்னா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோ இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது. வந்த உடனே வந்து இவன் என்ன பண்ணிடுறான், அப்புறம் ரெட் லைட்டுன்னா நான் அவனோட காரை பார்க்குறான், முன்னாடி இருக்கிற காரை பார்க்குறான். ரெட் லைட் அதே மாதிரி உடஞ்சிருக்கு, இவன் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவத்தில் அடிக்கிற மாதிரி கட்டையை எடுத்துகிட்டு போய் காரில் உன்னால தான் நான் சிக்கினேன் அப்படின்னு சொல்லி அடிக்கிறான். அவன் அப்படியே பிளேட்டாக மாற்றுற மாதிரி அங்கே இருக்கிற எல்லா கண்ணாடியும் உடச்சி உடச்சிட்டு இருக்கிறான். அதையெல்லாம் போலீஸ் எல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்து உடனே பைத்தியமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து கோர வச்சிடுறாங்க. மறுபடியும் வந்து கோந்துக்கிறான். அந்த காரில் அடைச்சிருக்கிற அந்த இறந்து போன உடம்புலேருந்து ரத்தம் நிறையாவே கசியுது. கசிஞ்சு எப்படி இருந்தாலுமே அந்த கார் வழியாக வந்து லீக் ஆகி கீழே சொட்டு சொட்டாக ஊற்றி அதே நிறையா ஆயிடுது. போலீஸ் வந்து என்கொயரியில் வந்து அந்த சைடில் யார் யார் திருடிட்டு இருக்கிறாங்க, அந்த திருட்டு இருக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி அது ஒரு லிஸ்ட்டு தனியாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் யார் யார் ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குது, யார் யாரெல்லாம் இன்னும் ஃபோனில் வந்து ஆன்லேயே வச்சுருக்காங்கன்னு பாருங்கிறாங்க. அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ண ஃபோன்லேருந்து 4-5 பேர்த்த அது எப்படி அவங்க இருக்கிற லொக்கேஷனை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 4 பேர் வருது. அந்த 4 பேர் வச்சு அந்த 4 குடும்பத்தில் யார் யார் இப்போ இருக்கிறாங்கன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு குடும்பத்தில் இருக்கிற மட்டும் தான் வராங்க. அங்கே வரும்போது போலீஸ்லையும் ஒருத்தன் அங்கே இருக்கிற செப்பல் அந்த திருடன் வந்து அடிபட்டு அந்த உள்ளே தூக்கி போட்ட ஒரு செப்பல் மிஸ் ஆகி அங்கே ரோட்லேயே விழுந்துல அந்த செப்பல் தூக்கி கொண்டு வந்து ஆதாரத்தை கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து திருடனோட ஒய்ஃபையும் திருடனோட அந்த சின்ன குழந்தையும் சரி கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனில் வந்து கொண்டு வந்து என்ன எதுக்குங்க சார் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பையன் வெளியே விளையாடிட்டு இருக்கும்போது செப்பலை கொண்டு வரதை பார்க்குறான். செப்பல் அப்பாவோட செப்பல் அப்படின்னு சொன்ன உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவன் தான் திருடிட்டு போயிருக்கிறான், இவன் தான் வந்து இறந்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் என்ன பாலை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பால் போய் உருண்டு போய் அந்த கார் பக்கத்தாண்ட போனங்கிட்டி அந்த கார்லேருந்து எடுக்கும்போது அங்கே ரத்தம் கசிஞ்சிட்டு இருக்குது. அந்த ரத்தத்தோடவே அப்படியே எடுத்துகிட்டு வந்து மேலே தொடச்சிட்டு அப்படியே வந்துடுறான். அப்படி வந்து அப்படியே ஒரு போலீஸும் அந்த சைட்லேருந்து நடந்து நடந்து வர்ற அப்படியே நடந்து வந்தோடனே அந்த ஆள்தாரை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக போயிருக்கிறது தெரியுது. இவன் என்ன பண்ணுறது அப்படியே நினச்சிட்டு இருக்கும்போது ரத்தம் கசிஞ்சு போய் அந்த ரத்தத்துலேருந்து கால்தாரை வந்திருக்குது, இது எப்படி இருந்தால் நான் மாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியா ஹீரோ போய் அந்த பக்கத்தான குடிக்கிற தண்ணி கேன் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி தட்டி விட்டு அப்படி கீழே விழுகிற மாதிரி விழுந்து மரப்பலகை ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மரப்பலகையில் வெளியே ஒரு ஆணி ஒன்று நீட்டிகிட்டு இருக்குது. அந்த ஆணியில் வந்து அப்படியே வேணும்னு கால் இடிச்சு அதில் ரத்தம் வர மாதிரி வண்டி குடிக்கிற ட்ரம் ஒன்று வச்சுருப்பாங்க. அதை இவன் தள்ளி விட்டுட்டு இவன் ஃபிக்ஸ் வந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிப்பா. அப்படி அதில் வந்து தண்ணியெல்லாம் வந்து அப்படி கீழே வெள்ளம் சிந்திரு. சிந்தின உடனே வந்து இவனை ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சாவியெல்லாம் வச்சு உட்கார வச்சுட்டு கான்ஸ்டபிள் எல்லாம் வந்து சுத்தம் பண்ண சொல்லுவாங்க. அந்த கான்ஸ்டபிள் சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது ரத்தக்கரை இருக்குது. இங்கே வந்து என்ன ரத்தம் இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு இருக்கும்போது இவன் காலை அடிபட்ட காலை காட்டுவான், இங்கே இருந்தால் ரத்தம் சிந்துச்சு அப்படின்னு இல்லைன்னு தப்பிச்சுக்கிற மாதிரி காட்டிடுறாங்க. இவன் எப்படி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பணம் கொண்டு கேட்குறாங்க. 25,000 இந்த எத்தனை உனக்கு விட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. போய் ஏடிஎம்ல போய் எடுத்துகிட்டு வா சொல்கிறேன். அப்படி ஏடிஎம் எடுத்து இந்த காரை எடுத்துகிட்டு எடுக்கலான்னு போகும்போது அதுக்கு முன்னாடி இந்த கொடூரமான போலீஸ்க்கு எப்படி இருந்தால் இந்த போலீஸ்காரரை நம்ப முடியாது, விட்டுருவாங்க பணத்தை வாங்கிட்டு. அதனால் என்ன பண்ணிடுவாங்க, அந்த கோலூசியில் அந்த 4 பக்கம் டயரை பஞ்சர் பண்ணி விட்டுற. அப்படி இவன் அந்த கார் பக்கம் தான் வந்து எடுக்க முடியாது. கூட இருக்கிற இன்னொரு போலீஸ் வந்து என்ன பண்ணிடுவா அப்படி சரி டிவிஸ் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி நீ ஏடிஎம் போய் பணம் எடுத்துகிட்டு வா, நீ வந்து அப்புறம் போயிடுவியாமா அப்படின்னு சொல்லும்போது அவன் டிவிஸ் எடுத்துகிட்டு போய் ஏடிஎம்மில் பணம் எடுக்க போகிறான். அந்த சமயத்தில் திருடனோட ஃபோனை வந்து ஆன் பண்ணியிருக்குது. அந்த சமயத்தில் லொக்கேஷன் எல்லாம் வந்து இவங்களுக்கு ஆக்டிவ் ஆயிருது. அப்புறம் போலீஸுகளை வந்து சர்ச் பண்ணுறக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரூட்டில் தான் வந்துட்டு இருக்கிறான்னு சொல்லி அதே மாதிரி மடக்கி பிடிச்சிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவனை போய் அங்கே உட்கார வச்சுட்டு எல்லாத்தையும் அக்கட்டா போக சொல்லியிருப்பா. ஸ்டேஷன் எல்லாத்தையும் போக சொல்லிட்டு டிஎஸ்பி என்ன பண்ணியிருப்பா, ஒரு லாரி கொண்டு வந்து அவன் வண்டிக்கு முன்னாடி தெரியாத அளவுக்கு அந்த கேமராவில் வந்து தெரியாத அளவுக்கு மறைச்சிட்டு அந்த டிக்கியை ஓப்பன் பண்ணுவான். டிக்கியில் பணமும் இருக்க தெரிஞ்சிரு. அதனால டிக்கியை க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்து அவனை எதுக்கு போய் கொன்னேன்னு கேட்குறான். அண்ணா சார் நான் எதுவும் பண்ணல, பதட்டத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எல்லாம் உண்மையெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு காலத்தில் போயிடுவியாமா, நீ அவனே கெட்டவன் தான், எப்படி இருந்தால் அவனை ரிலீஸ் பண்ணிடுற அப்படின்னு ஒரு சொல்கிறான். அவன் அது சொல்கிறத கேட்டு அவனும் ஓகே எல்லா உண்மையும் சொல்லிடுறான். உண்மையும் சொல்லிட்டு அந்த திருடன ஃபோனை எதுவுமே கேட்குறான். அதையும் அந்த ஃபோனையும் கொடுத்துட்றான். ஏட்டெல்லாம் வராங்க. வந்த உடனே வந்து கேஸ் ஃபைல் பண்ணும்போது அந்த டிஎஸ்பியாக இருக்கிறவ ஹீரோ தான் வந்து அவனை கொண்டு போட்டு டிக்கியில் போட்டு வச்சா அதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்குண்டான எவிடன்ஸ் எல்லாம் நான் கைப்பற்றிட்டேன், அவங்ககிட்ட எல்லாம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வாங்கிடுறான். ஸ்டேட்மெண்ட் வாங்கினது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ் மீட்டிங்க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருங்கன்னு சொல்லிடுறான். அப்படின்னா அந்த ஹீரோ என்ன வண்டி இருப்பா அப்படின்னா ஒரு டம்மி மெசேஜ் போட்டு திருடங்கிட்ட இருந்த வாய்ஸ் மெசேஜ் வந்த மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அது யார் போட்டதுன்னு தெரியல. ஆனால் கடைசியில் தான் வந்து ஹீரோ போட்டதாக காட்டுவாங்க. அதனால நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அந்த கொடுக்குற போலீஸ்கிட்ட ஒரு மெசேஜ் வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை அவன் எடுத்து பார்க்கும்போது போலீஸ்க்கு லிங்காக இருக்கிற மாதிரி தோணும். அந்த நிதிக்கு வந்து அதை வச்சுட்டு அந்த கொடூர போலீஸ் கண்டுபிடிக்கலான்ட்டு உள்ள நெடு நடுன்னு அவன் போவான். அந்த சமயத்தில் ப்ரெஸ் மீட்டிங்கெல்லாம் கூப்பிட்டுருவாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டிங்லெல்லாம் வந்து எல்லாம் ஒன்று சொல்லும்போது அப்போ வந்து ஹீரோ வந்து இல்லை என்னை மாட்டி விட பார்க்குறாங்க, இவங்களே வண்டி போட்டு என்னை மேலே பழி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படி இருங்க அதுக்கு அத்தாச்சி நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லி போலீஸில் வந்து விடாமல் இருக்கும்போது ஹீரோ அதையும் மீறி போய் அத்தாச்சி காமிக்கிறேன்னு சொல்லி அந்த டிவிஸ் கொண்டு போனால அந்த டிவிஸ்லேருந்து ஒரு செல்லை தூக்கி கொண்டு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க அதில் எப்படியோ கேட்டுட்டு எல்லாமே வந்து போலீஸ் வந்து ஹீரோவை இழுத்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ப்ரெஸ் மீட்டிங்காரனும் உள்ளே கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் தெரியக்கூடாது, இதை தெரிஞ்சால் போலீஸ்க்கெல்லாம் கெட்ட பேராயிருங்க, அதனால் நீ சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் டிலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ எல்லாத்தையும் டிலீட் பண்ண வச்சுட்டு இந்த ஹீரோ மேலேயே பழியை போட்ட மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி விட்டுறாங்க. ஆனால் அதில் இருக்கிற ஒரு பத்திரிக்கையாளர் என்ன பண்ணியார், நியூஸ்லையும் பேப்பர்லையும் போட்டு விட்டுற அப்படி எல்லாமே எல்லா பக்கம் நியூஸ் எல்லாம் பரவுது. எல்லா ஐஆர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் ஃபோன் வருது, இங்கே மேலே ஃபோன் வருது. அந்த சமயத்தில் தான் வந்து காட்டுறாங்க, இது அந்த டிஎஸ்பியாக இருக்கிறவனுக்கு தான் வந்து அந்த திருடனுக்கு தொடர்பு இருந்திருக்குது. அந்த பொண்ணு எப்படி செத்துருப்பா அப்படின்னா இந்த அனாதை குழந்தைங்களுக்கு அந்த ஏழ்மையாக இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இலவசமாக படிப்பு சொல்லி தரேன்னு சொல்லி டியூஷனை வச்சு சொல்லி தந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ டியூஷன் தூரமாக வராதவங்களுக்கெல்லாம் ஒரு செல்லை வாங்கி கொடுத்து அந்த செல்லு மூலமாக லைவில் வந்து வீடியோ கால் மூலம் அது சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த ஒரு குழந்தை வந்து வீடியோ சேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு அந்த குழந்தை நழுவி ஏதோ பால் ஏதோ மூவ் ஆயிரு. அந்த மூவ் ஆகிற பொருளை போய் எடுக்க போகு. எடுக்கிற சமயத்தில் அது மெயின் ரோடாக போயிரு. அந்த ரோட்டில் போலீஸ் ஜீப் தான் வரும், வேகமாக வரும்.
டிஎஸ்பி தான் ஓட்டிகிட்டு வருவான். டிஎஸ்பி வந்து எதுவுமே கண்டுக்காமல் அந்த குழந்தைய அடிச்சு தூக்கிட்டு வெகு தூரத்துக்கு இழுத்துட்டு போயிடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. வீடியோ காலில் ரெக்கார்ட் ஆயிரு. அந்த குழந்தையோட அப்பா அம்மாவில் வந்து ஓடி ஓடியாருவாங்க. அந்த இப்போ போலீஸ் ஜீப்பை பின்தொடர்ந்து ஓடியார மாதிரி காட்டிக்கிறாங்க. ஓடியாந்து வந்து பக்கத்தில் அந்த குழந்தை இறந்து போனதெல்லாம் பார்த்து அழு அழு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த போலீஸ்காரனை பற்றி தெரியாத ஏதோ மிரட்டிக்கிறடி, அதெல்லாம் சொல்லக்கூடாது, கேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லி அதுக்கு அவன் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இந்த டீச்சர் வந்து போராடுற மாதிரி போராடுறனால இந்த திருடனை விட்டு அவன் கொல்ல சொல்லியிருக்கிற. அப்படி கேட்டால் செயின் பறிச்சுட்டு போன மாதிரி காட்டுன்னு அவனோட செல்லையும் செயினையும் பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க. டிஎஸ்பியுமே வந்து ஹீரோவையுமே ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து சிறையில் போட்டு தள்ளி விட்டுறாரு அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி வந்து பேச, அதுக்கு வந்து ஹீரோ வந்து என்ன நீ ட்ரிங்க் அண்ட் டிரைவில் வந்து பிடிச்ச மாதிரி நினச்சிட்டு இருக்கிறியா, நான் ஏசன்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறியா, நான் எல்லாம் ஏசன்ட் பண்ணல, அவனை கொன்னதே நான் தான், கொன்று அந்த டிக்கியில் நான் போட்டது நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்பு முனையை அமைக்கிறேன். நான் அந்த போலீஸ்க்கு வந்து நான் மெசேஜ் எப்படி போனதுன்னு நினச்சேன், அது நான் தான் அனுப்பிச்சுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அப்படி டிஎஸ்பிக்கு குழம்பி போயிடுது, என்னடா இங்கே பண்ணி வச்சிருக்க. அப்புறம் இது ஒரு இஷ்யூ வந்து பெரிய இடத்த வரைக்கும் போகுது, நல்லவனை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் அவன் மேலே பழிய சுமத்துறீங்களா அப்படின்னு சொல்லி மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் எல்லாம் வரல. அதுக்கு மைண்ட் கோபி அப்படியே இல்லைங்க சார், நான் கேஸ் போட போகிறது உண்மை தாங்க சார், அது வந்து இந்த டிஎஸ்பி மேலே தான் நாங்கள் போட போகிறோம், இல்லை சரி சீக்கிரம் போட்டு கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிடுற. அப்படி ஹீரோ வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுற. அப்படி ஹீரோ ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த வெளியே வர அப்படி அதுக்கு அந்த மைண்ட் கோபி நான் உங்கள் காரை வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு வீட்டு முன்னாடியே அனுப்பிச்சி வச்சிடறேன் தம்பி, நீங்கள் வெளியே கேட்டால் நான் போலீஸ் நல்ல விதமாக தான் நடந்தேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெருமையாக சொல்லுங்கள், நியாயமாக நடந்துக்கிட்டான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அப்படி இந்த ஹீரோ வந்து ஆட்டோ பிடிச்சி போகிற அப்படி அந்த ஆட்டோ பிடிச்சி போகும்போது தான் தெரியும் அந்த இறந்து போன அந்த பெண்ணுக்கும் ஹீரோவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஹீரோட தங்கச்சி தான் வந்து அந்த பொண்ணாகவே காட்டுறாங்க. அவள் தான் வந்து டீச்சர் படிப்பு, ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி பாசத்தோடு இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அது கொல்ல போகிற சமயத்தில் கூட அந்த ஹீரோட தங்கச்சி அவனுக்கு ஃபோன் பண்ணியிருப்பா. அப்படி ஃபோன் பண்ணி அண்ணா எனக்கு யாரோ பின்தொடர்றாங்கண்ணா அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவா. அப்படி ஏற்கனவே அந்த பொண்ணு இறந்து போனதுக்கு காரணமெல்லாம் இந்த டிஎஸ்பி தான் சொல்லி அதை ஒரு வீடியோலாம் அனுப்பிச்சி விட்ருப்பா. அப்படி வாங்கினா டிஎஸ்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பொண்ணுக்கு நியாயத்தை கேட்கல அப்படின்னு சொல்லும் போது தான் அங்கேருந்து வெளியூர்லேருந்து ஹீரோ வந்து இங்கே என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த என்ட்ரி ஆகிற சமயத்தில் தான் வந்து தங்கச்சியை வந்து கொல்றதுக்கு அந்த திருடனை அனுப்பிச்சுட்ருக்கிறாங்க. அந்த அனுப்பிச்சோட சமயத்தில் தான் லைவ்ல பேசிகிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒரு ஆள் வந்து துரத்திட்டே வராங்கண்ணா அப்படின்னுலாம் சொல்லியிருக்கும்போது அது லைவ்லேயே பார்த்துட்டு அங்கேருந்து அவன் ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டிகிட்டு வரான். ஆனால் எப்படின்னு தங்கச்சியை வந்து கொன்று போட்டு அவனோட செயினும் அவனோட செல்லு எல்லாம் எடுத்துகிட்டு பாக்கெட்டில் போட்டு தான் கொண்டு போகிறான். அப்படி பாக்கெட்டில் போட்டுட்டு கொண்டு போகும்போது அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணல. இவன் அந்த லொக்கேஷனை வச்சு கரெக்டாக ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போய் தான் ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி அந்த திருடனை வேணும்னே ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கிறான்னு தெரியுது. தெரிஞ்சுட்டு அவன் வந்து அப்பவும் அவன் உயிரோட தான் இருந்தான். அப்புறம் இவன் சண்டை போட்டு கொன்ன மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆட்டோ விட்டு இறங்கக்குள்ளே இந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இவன் தங்கச்சி வந்து மாச்சரியில் வெளியே கொண்டு வருவாங்க. அந்த சமயத்தில் எமோஷனை க்ரியேட் பண்ண மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த இங்கே வந்து எமோஷனை வந்து கடைசி டைமில் க்ரியேட் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் இந்த கதைக்களம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போயிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அடுத்து வர கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.